உலகெங்கிலும் பரந்து வாழும் தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது மக்களதிகாரம் நிகழ்ச்சி. குரலற்றவர்களின் குரலாக நான் உங்கள் தமிழ்மாறன் ஜோகலிங்கம். இன்றைய மக்களதிகாரம் நிகழ்ச்சியில் நம்மோடு கலந்து சிறப்பிக்க இருக்கின்றார் முன்னாள் மாநகர முதல்வர் திரு தியாகராஜா சரவணபவன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பட்டிமா.
வணக்கம். ஆம், ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவன பிரதிநிதியாக இருந்த நீங்கள் இந்த தமிழ் தேசிய அரசியலுக்குள் எவ்வாறு ஈர்க்கப்பட்டீர்கள், அல்லது உங்களை இந்த தமிழ் தேசிய அரசியலுக்குள் அழைத்து வந்தவர்கள் யார்?
தன்னார்வ தொண்டு நிறுவன அது ப்ரொஃபஷன்.
ஆம்,
ஆனா நாங்கள் தமிழ் தேசிய அரசியல்ல எங்கட செயற்பாடுன்றது நாங்கள் வாக்களிக்க தொடங்குற காலம் தொடக்கம் இருக்கு. நாங்க இந்த விடுதலை போராட்டம் ஆரம்ப காலத்திலிருந்து முடிவுறும் வரையும் இந்த வலியை எல்லாம் பார்த்து வளர்ந்து அனுபவிச்சாக்கள் நாங்க. அப்ப இந்த இதால நாங்கள் தமிழ் தேசிய அரசியல் என்றது தமிழனாக பிறந்த எந்த தமிழ் குடிமகனுக்கும் ஒரு மானமுள்ள தமிழனாக இருந்தா தமிழ் தேசிய அரசியல்ல பயணிக்க வேண்டியது ஒரு கடமை. எங்களோட விடுதலையை நாங்கள் பெற்றெடுக்கும் வரை இந்த தமிழ் தேசிய அரசியல் வலுப்பெற வேணும், அதுக்கு வலுவூட்ட வேணும் என்றது எல்லா தமிழனுக்கும் இருக்க வேண்டிய உணர்வு. அந்த உணர்வு தான் எங்களை தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள ஆரம்ப காலத்திலிருந்தே நாங்கள் வெளியால தமிழரசு கட்சி சார்பாக இயங்காவிட்டாலும், நாங்கள் வெளிப்படையாக தமிழரசு கட்சி சார்பாக இயங்காவிட்டாலும், நாங்கள் தமிழ் தேசிய அரசியல்ல தமிழரசு கட்சியில செயற்பாடுகளை நாங்க தொடர்ச்சியாக அந்த கட்சி சார்ந்த செயற்பாடுகளுக்கு நாங்க வெளியிலிருந்து எங்களோட ஆதரவு தொடர்ச்சியாக இருந்தது. காலத்துக்கு காலம் நடைபெற ஒவ்வொரு தேர்தலையும் நாங்கள் எங்கள் சார்பான அந்த புத்திஜீவிகள் குழுமமாக இருந்து எங்களோட துண்டு பிரசுரங்களை எங்களோட சொந்த செலவுல நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். ஆனா இதெல்லாம் நாங்கள் வெளியில சொல்றோம் இல்லை. ஆனா அதுக்கு பிறகு எங்களோட நான் தன்னார்வ தொண்டு நிறுவனத்துல இருந்தாலும் அதுக்கப்புறம் இந்த 2017ஆம் ஆண்டு தேர்தலில் தான் என்ன எல்லாரும் எங்களோட ஆக்கள்லாம் கேட்டுக்கொண்டு வந்திருக்காங்க. நான் தேர்தல் கேட்டது 2011ஆம் ஆண்டு தமிழரசு கட்சியில ஆயுள் கால உறுப்பினராக நாங்க இணைஞ்சு கொண்டோம். அதுல இருந்து 2015ஆம் ஆண்டு பிரதேச கிளையிற பொருளாளராக இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் தேர்தலில் கேட்டது 2017ஆம் ஆண்டு தேர்தலில் போயிட்டு 2018ஆம் ஆண்டு முதல்வராக நான் இந்த தமிழரசு கட்சியில சார்பாக இந்த செயற்பாடை தொடர்ந்து கொண்டது.
நிச்சயமா சிறப்பாக எவ்வாறு நீங்கள் அந்த தமிழ் தேசிய அரசியல் உங்களுடைய பிரவேசம் இருந்தது என்பதை சிறப்பாக விளக்கி கூறியிருந்தீர்கள். நன்றி. தற்பொழுது பேசுபொருளாக இருக்கின்ற ஒரு விடயம் தமிழ் ஜனாதிபதி பொது வேட்பாளர்.
இந்த விடயத்திலே கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகளிடையே பல தரப்பட்ட கருத்துகள் இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் தமிழரசு கட்சிக்குள்ளே பல மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. திரு சுமந்திரன் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லுகின்றார், திரு ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லுகின்றார். உண்மையில் தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடுதான் என்ன? இந்த ஜனாதிபதி பொது வேட்பாளர் தொடர்பில் இந்த தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும், என்னவாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
தமிழரசு கட்சி இது தொடர்பாக இன்னும் எந்த முடிவும் எடுக்கவில்லை. உண்மையில நடந்த மத்திய குழு கூட்டத்தில கூட இந்த விடயம் ஆராயப்பட்டது. இந்த விடயம் ஆராயப்பட்டதுல தெளிவாக கூறப்பட்ட விடயம், ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயம் என்னன்னா, இந்த கட்சி எந்தெந்த நபர்கள் ஜனாதிபதி தேர்தல் கேட்க போறாங்க என்றதும், அவங்களோட தேர்தல் விஞ்ஞாபனத்துல என்ன விடயம் தமிழர் சார்பாக போடப்பட்டிருக்கின்ற விஷயங்களை நாங்க ஆராய்ஞ்ச பிறகுதான் நாங்க அது தொடர்பான தீர்மானங்களை எடுக்கலாம். இது தொடர்பாக எங்களோட பெருந்தலைவர் சம்பந்தர் ஐயாவும் அந்த விடையில கூறியிருந்தார். எனவே இந்த விடயங்களை நாங்க ஆராய்ஞ்சு தேர்தல் கேட்க போறவங்களோட மேனிஃபெஸ்டோ, தேர்தல் விஞ்ஞாபனத்துல என்ன விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது ஆராய்ஞ்ச அப்புறம் நாங்க முடிவெடுக்கலாம். நான் தனிப்பட்ட ரீதியாக என்ற கருத்தை சொல்லலாம். ஏன்னா நான் ஒரு மாவட்ட குழுவோட உப செயலாளர், ஒரு மத்திய குழு உறுப்பினர். அந்த நிலையில என்ற தனிப்பட்ட கருத்தை நான் சொல்றது எங்களோட கட்சிக்கு அவ்வளவு அழகும் இல்லை, அது சரியான வழியும் இல்லை. அதாவது தனிப்பட்ட கருத்துக்களை நான் கூற
இல்லை இல்லை, நீங்கள் ஒரு கட்சியினுடைய பிரதிநிதியாக இருந்தாலும் உங்களுக்கென்று ஒரு நிலைப்பாடு, தனிப்பட்ட ரீதியில் ஒரு நிலைப்பாடு இருக்கும் இல்லை? யார் வந்தால் நன்றாக இருக்கும், அல்லது இந்த தேர்தலை புறக்கணிப்பதா, அல்லது ஒரு தமிழ் வேட்பாளர், உங்களுடைய தனிப்பட்ட கருத்து.
இல்ல இல்ல என்னன்னா, நான் ஒரு தனியாளண்டா, அதாவது நான் ஒரு கட்சியில இந்த பதவியும் வகிக்கலண்டா என்ன தனிப்பட்ட கருத்தை சொல்லலாம். ஆனா நான் கட்சியில பதவி வகிக்கிறேனே, செயலாளராக இருக்கிறேன், மத்திய உறுப்பினர், நான் இந்த தனிப்பட்ட கருத்தை சொல்லலாம். ஆனா ஒரு விஷயத்தை நான் சொல்லலாம், பகிஷ்கரிக்கிறதும் ஒன்று, பகிஷ்கரிக்கிறதும் ஒன்றுதான். பகிஷ்கரிக்கிறன்றது அது ஒரு சிங்கள அரசுக்கு அரசாங்கம் ஒரு சாரார சார்ந்து அமையும், ஒரு சாரார் சார்ந்து அந்த விடயம் அமையும் என்றது தெளிவு.
ஒரு சாராருக்கு ஆதரவாக சொல்ல.
சிலர் பகிஷ்கரிக்க சொல்றாங்க. இனி அவங்களோட ஹிஸ்டரியை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அவங்க எப்பயும் ஒன்று சார்பான இயங்குறாங்களா தான் இருந்து கொண்டிருந்தவங்க.
இல்லை, அப்படி என்றால் பொது வேட்பாளரை நிறுத்தினாலும் அது அப்படித்தானே, இன்னொருத்தருக்கு சாதகமா, பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு சாதகமாகத்தானே போய் அமையும். ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தும் போதும் புறக்கணிப்பதும் சரி, பொது வேட்பாளர் நிறுத்துவதும் சரிதானே.
ரெண்டும் சமன், ரெண்டும் சமன்.
ஆனால் இப்போது சிவில் சமூக அமைப்புகளும் பொது வேட்பாளரை நிறுத்துவதிலே உறுதியாக இருக்கின்றார்கள். அவர்கள் அண்மையிலே ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தார்கள். அந்த கூட்டத்தில் பலதரப்பட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதே நேரம் திரு சுமந்திரன் அவர்களுடைய தலைமையிலும் ஒரு கூட்டம் நடைபெற்றது. அவர் சுமந்திரன் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார், நான் அந்த பொது வேட்பாளரை மிக தீவிரமாக எதிர்ப்பேன், அதில் எனக்கு துரோகி பட்டம் சூட்டப்பட்டாலும் பரவாயில்லை என்ற நிலைக்கு சுமந்திரன் அவர்கள் சென்று அந்த உரையாற்றியை நாம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த சிவில் சமூக பிரதிநிதிகளுடைய செயல்பாடுகளை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்? இது ஒரு சரியான ஒரு நிலைப்பாடா? அவர்கள் ஒரு அரசியலுக்கு அப்பால் செயல்படக்கூடியவர்கள், அரசியலுக்கு அப்பால் சென்று மக்களை வழிநடத்தக்கூடிய இடத்தில் இருக்கின்ற இந்த சிவில் சமூக அமைப்புகள் இவ்வாறான ஒரு நிலைப்பாடை எடுப்பது சரியென்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
அது அவங்க அந்த அமைப்பட்டா கேட்கணும். இப்ப நான் தனிப்பட்ட ரீதியா இந்த விடயங்கள் அது அவங்களோட அந்த அந்த குழு என்ன தீர்மானம் எடுக்கிறது அவங்ககிட்ட கேட்கணும். நான் எங்கட கட்சி சார்ந்த விடயங்களை நாம கதைக்கலாம், இல்ல அவங்க சார்ந்த விடயங்களை நான் கதைக்கலாம் தானே.
நிச்சயமா தமிழரசு கட்சிக்குள் பலதரப்பட்ட முரண்பாடுகள், பிரிவுகள். இந்த கேள்வி உங்களுக்கு, நீங்கள் அந்த கேள்விக்கு பதிலளிக்க விரும்பினால் அளிக்கலாம். பலதரப்பட்ட குழுக்கள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் திரு சுமந்திரன் அவர்கள் தலைமையிலான ஒரு குழு மற்றும் ஸ்ரீதரனும் தலைமையிலான ஒரு குழு, திருகோணமலையை பொறுத்த வரைக்கும் சமந்தரையா தலைமையிலான ஒரு குழு, திரு குகதாசன் அவர்கள் தலைமையிலான ஒரு குழு, மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சாணக்கியன் தலைமையிலான ஒரு குழு, திரு சிறிநேசன் தலைமையிலான குழு இவ்வாறு பிளவுபட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. உண்மையில் தமிழரசு கட்சிக்குள் என்னதான் நடக்கின்றது? இவ்வாறான இந்த நேரத்தில் நாம் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்ற, நம்மளுடைய உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும் என்று நாம் பேசிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே இந்த உரிமை சார்ந்த விடயங்களையும் முன்னெடுப்பதற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற தமிழரசு கட்சிக்குள்ளே இவ்வளவு பிளவுகள், இவ்வளவு முரண்பாடுகள் இருப்பது நம்முடைய இலக்கை நோக்கி நகர்வதற்கு இது சரியாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
இல்ல, குழுக்கள் இருக்குன்னு யாரு பேசுறாண்டா கட்சிக்கு வெளியாளுகளாகலாம் பேசுறாங்க. எங்களை அதாவது தமிழரசு கட்சியை விமர்சிக்கிறார்கள்லாம் அதை பற்றி கதைக்கிறாங்களே தவிர தமிழரசு கட்சிக்காரர்கள் ஒருவரும் அதை பற்றி கதைக்கல. இது வெளியால இருந்து எங்களுக்கு போடுற எங்களுக்கு எறியப்படுற கல்லுகளே தவிர எங்களுக்குள்ள அப்படி ஒரு நிலைப்பாடு இல்லை. மட்டக்களப்புலையும் சரி யாழ்ப்பாணத்திலையும் சரி, இப்ப அண்மையில கூட மத்திய குழுவில எல்லாரும் ஒண்டா தான் இருந்து நாங்க பேசினாங்க, ஒண்டா தான் இருந்து தீர்மானப்படுத்தலாம். வழக்கு எல்லாம் விட்ரோ பண்ண இல்லை ஒண்டா தான் எடுத்தலாம். அங்க அணி சார்ந்துன்றது இல்லை.
இல்ல,
ஆனா ஒவ்வொருவனுக்கும் தனி சொல்லுவோம்.
இந்த இடத்துல குறுக்கிறதுக்கு மன்னிக்கணும். அப்படி ஒரு பிரிவினை இல்லை என்றால் தமிழரசு கட்சி இன்றைக்கு நீதிமன்றத்தின் படியேறுவதற்கான நிலை ஏன் ஏற்பட்டது? இந்த சூழ்நிலையை ஏற்படுத்தியவர்கள் யார் என்ற கேள்வி எழுதுகின்றன. மக்களுக்கு இயல்பாகவே இந்த நிலை, இந்த கேள்வி தோன்றும் இல்லையா? இது வாரான ஒரு குழப்பகரமான நிலை கட்சிக்குள்ளே இல்லை என்றால் தமிழரசு கட்சியினுடைய நீதிமன்றத்தின் படியேற்றியவர்கள் யார்?
இல்ல அப்படி இல்லையா? அப்ப இல்ல, நீதிமன்றத்துக்கு கட்சி போறன்றது அது அது ஏற்றுக்கொள்ள இயலாத ஒரு விஷயம். அதாவது எந்த எந்த அரும் அரும் தமிழனா இருந்து அதை நான் கொண்டு போயிருக்க கூடாதுன்றது ரெண்டாயிரம் பாடு. ஆனா வழக்கு என்றது கட்சிகளுக்கு வழக்குன்றது பழமை. இப்ப SLFP எத்தனை வழக்கு இருக்கு?
இல்லை, அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன்.
அப்ப ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு
கட்சி கட்சி என்று வந்தால், அரசியல் என்று வந்தால் வழக்குகள் வரும், பிரச்சனைகள் வரும். ஆனால் நாம் இன்று எங்களுடைய யுத்தம் மௌனிக்கப்பட்டு 15 வருடங்களாகியும் எங்களுடைய ஒரு சுயநிர்ணய உரிமையை வென்றெடுப்பதற்காக போராடி கொண்டிருக்கின்றோம். அதற்கும் குறிப்பாக அந்த போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்த வேண்டிய இடத்திலே ஒரு பொறுப்பான ஒரு கட்சியாக தமிழர்களால் பார்க்கப்படுகின்ற கட்சி தமிழரசு கட்சி. அந்த கட்சிக்கே இந்த ஒரு நிலை என்னும் போது மக்களுக்குள்ளே ஒரு குழப்ப நிலை ஏற்படும் அல்லவா? இது வருகின்ற தேர்தலில் யாருக்கு வாக்களிப்பது, உங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை, வழக்கு நீதிமன்றம் வரையும் கட்சி சென்றிருக்கிற ஒரு குழப்பகரமான ஒரு நிலையை இது உருவாக்கும் இல்லையா? ஒரு பொறுப்பான இடத்திலே இந்த தமிழரசு கட்சி, ஏன் இந்த கேள்வி நான் திரும்பவும் கேட்கின்றேன் என்றால், ஒரு பொறுப்பான இடத்துல அந்த தமிழரசு கட்சி இல்லை.
இல்ல அது அந்த அந்த நிலைமை
தமிழர்களை வழிநடத்தி கொண்டு செல்ல வேண்டிய இடத்திலே தமிழரசு கட்சி இருக்கின்றது.
இல்ல வழக்கு அது அது வளமை, அது மனநிலையில ஒவ்வொரு ஆள மனநிலையில போடப்பட்டது. ஆனா அது சம்பந்தமான தீர்க்கமான தீர்மானம் எடுக்கப்பட்டு மிக விரைவில் அந்த வழக்குக்குரிய வழக்கு முடிவு பொருத்தப்படும் என்றது எங்களை அனைவருக்கும் அடுத்த தீர்மானமா இருக்குது. அநேகமா வார 19ஆம் தேதி, அதாவது 2000 ஜூலை 19ஆம் தேதி இல்லாட்டி அது மிக குறைஞ்ச அடுத்த தவணையில இந்த வழக்கு முடிவுறுத்தப்பட்டு வளமையான நிலையில எல்லாம் இயங்கும் நினைக்கிறேன். ஏன்னா அது மக்கள் சார்ந்த எடுத்த தீர்மானங்களை நாங்க அமல்படுத்த வேணும். அப்ப வழக்கு போட்டாக்களும் அது சம்பந்தமான சில விடயங்களை பிழையான விட்டிருந்தாலும் ஆனா மிக விரைவில் அது முடிவு கொண்டு வரும் நான் நினைக்கிறேன். எங்களோட தீர்மானங்களை அப்படி அதை நோக்கித்தான் நகரும்.